நாட்டம் மிக்கவர். இந்து சமய அறநிலைத்துறை வழங்கிய சான்றோர் சன்மார்க்க விருதினை பெற்றவர். தமிழ்நாடு அரசு வள்ளலார் 200 என்கிற விழாவை நடத்திய பொழுது இவருடைய அமைப்பு அதிலே பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிறது. ராசிபுரம் பகுதியில் கற்றல் கற்பித்தல் பணியை சிறப்பாக செய்கிற ஆசிரியர்களுக்கு வள்ளலார் ஞான சிற்பி விருது ஆண்டுதோறும் வழங்கி வருகிறார். தமிழ் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுடைய வள்ளலார் மூட்டிய புரட்சி என்கிற புத்தகத்தை அவரையே நேரில் வரவழைத்து ராசிபுரம் மண்ணில் வெளியிட்ட பெருமை இவருக்குரியது. ராசிபுரத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடுபவர். ஆண்டுதோறும் மகாகவி பாரதியார், பாரதிதாசன், வள்ளுவர், வள்ளலார், பாவலர் பெருஞ்சித்திரனார் போன்ற தமிழ் அறிஞர்களுக்கு பிறந்த நாள் விழாக்களை தவறாமல் ராசிபுரம் நகரில் நடத்தி வருகிறார். பல்வேறு கோயில்களில் தமிழில் திருக்குடமுழுக்கு நடத்திய பெருமை இவருக்கு உண்டு. ராசிபுரம் அண்ணா சாலை அரசு பள்ளிக்கு கல்வி சீர்வரிசை விழா நடத்தி காட்டியவர். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் பற்றாளர்களுக்கும் நூல்களை எப்பொழுதும் பரிசாக வழங்கி வாசிப்பு இயக்கத்தை நடத்துகிற பெருமை இவருக்கும் உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக ராசிபுரம் போன்ற சிறிய நகரத்தில் கூட 5 ஆண்டுகளாக இவருடைய தலைமையில் தொடர்ந்து புத்தக காட்சியை நடத்தி வருகிறார். இல்லந்தோறும் இனிய பெயர் சூட்டுவோம் என்கிற உன்னதமான பயணத்தில் ஏறத்தாழ 400 குழந்தைகளின் பெயர் சூட்டும் விழாவில் இவர் பங்கேற்று தமிழ் பெயர்களை சூட்டியிருக்கிறார் என்பது இவருடைய தமிழ் பயணத்திற்கு சிறந்த சான்று. 28 ஆண்டு காலமாக அவர் வசிக்கிற ராசிபுரம் அருகே இருக்கக்கூடிய கட்டனாச்சம்பட்டி கிராமத்திலே தமிழர் நற்பணி மன்றம் தொடங்கி கால் நூற்றாண்டுக்கு மேலாக திருவள்ளுவர் திருநாளை, தமிழர் திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிற ஒரு ஆளுமை, சிறந்த வாசிப்பாளர், மனிதநேயர், பழகுவதிலே பண்பாளர், மதிப்புறு முனைவர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
செந்தமிழே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாய் எனில் நையும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. கற்றறிந்த சான்றோர் பலர் இருக்க அடியேனை அவையேற்றிய அன்னை தமிழே முதல் வணக்கம். நாடு போற்றும் நல்லரசு நடத்துகிற தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவு சார்ந்த தமிழ் சமூகத்தை கட்டமைப்பதற்காக ஆண்டுதோறும் புத்தக விழாவை அறிவித்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு ராசிபுரம் தமிழ் கழகத்தின் சார்பில், இந்த அவையின் சார்பில் நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பல்வேறு துறைகளில் சிறப்பான ஒரு உலகம் இயக்கக்கூடிய வரலாற்று சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய தமிழக அரசு தமிழருடைய நெடிய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க நடவடிக்கைகளாக வைகை நதி நாகரிகத்தை உலகறிய செய்ய கீழடி தமிழர் தாய்மொழி என்று ஒரு பெரும் அருங்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு நாகரிகமடைந்த மக்கள் தொடர்ந்து பண்பாட்டு செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய கடந்த காலத்தை எண்ணி பார்க்க வேண்டும். எதிர்காலத்திற்காக நிகழ்காலத்தினுடைய வரலாறுகளை தொகுத்து வைக்க வேண்டும். அப்படியான ஒரு நல்லதொரு முயற்சியாக மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். அதே போன்று 1856 தமிழர் வரலாற்றில் மிகச்சிறப்பான நடவடிக்கையாக விளங்கிய கால்டுவெல் அவர்கள் தொகுத்த திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணத்தை 4 பாகங்களை முழுவதும் தமிழில் வெளியிட்டிருக்கிற பெருமை தமிழக அரசுக்கு சேரும். இப்படியான நடவடிக்கைகளுடைய விளைவாக எதிர்கால தலைமுறை தமிழை உயர்த்தி பிடிக்கும் என்ற நம்பிக்கையில் அரசு ஈடுபடுகிறது. அவர்களுக்கு மிக்க நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அதே வேளையில் இன்றைக்கு உள்ளங்கையில் உலகம், துறைதோறும் அறிவுலகத்தில் ஆங்கிலம் என்கின்ற நிலை இன்றைக்கு கண்கூடாக இருக்கிறது. வழிபாட்டில் சமஸ்கிருதம், இசைத்துறையில் கர்நாடக இசை என்று ஒவ்வொரு துறையிலும் பிறமொழியினுடைய செயல்பாடு இருக்கிறது. இன்றைய நவீன வாழ்வினுடைய வளர்ச்சியினுடைய தேவையாக அறிவு மொழியாக உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆங்கிலத்துடைய தேவை இருந்த போதிலும் ஏறத்தாழ 50,000 ஆண்டு பழமைமிக்க நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்கின்ற பெருமிதத்தோடு நாம் தூய தமிழில் உறவாட வேண்டும்.
தூய தமிழில் பெயர் சூட்ட வேண்டும். நம்முடைய அன்றாட நடவடிக்கைகளை தூய தமிழ் படுத்த வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய மொழி அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நம்மால் விட்டுச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பல்வேறு விதமான நுகர்வு கலாச்சாரத்தின் விளைவாக நாம் நம்முடைய மொழியிலிருந்து சற்று அந்நியப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையை நாம் கவலையோடு எதிர்கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய முதல் மொழியாக விளங்கக்கூடிய தமிழ் உலகம் தோன்றிய பொழுது தோன்றிய மொழி என்பதை பாவேந்தர் பாரதிதாசன் வர்ணிக்கிறார். திங்களோடும் செழுமருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றுடன் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று உயர்ந்து பாடுகிறார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோ என்று முழங்குகிறார். அப்படி முழங்கிய பாரதி அவர்கள் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடு பாப்பா என்று பாப்பாவை வேண்டுகிறார். ஒரு மொழியை எப்பொழுது வேண்டுமானாலும் கற்க நாம் முனையலாம். ஆனால் குழந்தை வயதில் இருக்கக்கூடிய அளவில் ஒவ்வொருவருடைய தாய்மொழியும் கற்பிக்கப்படுமானால் அது பசுமரத்தாணி போல அந்த குழந்தையுடைய உள்ளங்களில் பதிந்துவிடும் என்பதைத்தான் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்கிறார். தொழுதல் என்பது தொடர்ந்து பின்பற்றுதல். தமிழை இடையீடு இல்லாமல் நாம் படிப்பிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதைத்தான் பாரதி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நம்முடைய நெடிய வரலாறு கொண்ட நம்முடைய மக்களுக்கு 2700 ஆண்டுகளுக்கு முன்னதாக திரு தொல்காப்பியம் இயற்றப்பட்டது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ் கூறும் நல்லுலகு என்று தொல்காப்பியத்தினுடைய பாயிரம் குறிப்பிடுகிறது. தொல்காப்பியருடைய உடன் மாணவர் பனம்பனார் அதை குறிப்பிடுகிறார். தமிழர் வாழும் நிலத்தை அப்படியாக அளவு செய்கிறார். சரி, 50,000 ஆண்டு உலகம் தோன்றிய போது தோன்றிய மொழி 2700 ஆண்டுகளுக்கு முன்னதான் இலக்கணம் வருமா என்றால், பல்வேறு கடல் கோள்களில் நம்முடைய தமிழினம் சிக்கி ஏறத்தாழ தமிழ் இலக்கியங்கள் பெரும் மூன்று கடவுகோள்களை குறிப்பிடுகிறார்கள். அப்படி முதல் சங்கம் இருந்த குமரி கண்டம், அது முதல் கடற்கோளில் நாம் இழக்கின்றோம். அங்கிருந்து மெல்ல நகர்ந்து இன்றைக்கு இரண்டாவது சங்கம் இடைச்சங்கம் வருகிறது. இதைத்தான் நம்முடைய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழர் நாகரிகம் குமரிக்கண்டத்தில் தொடங்குகிறது, முதல் மாந்தன் பேசியது தமிழே, தமிழர் பிறந்தகம் குமரி கண்டம்தான் என்று நிறுவுகிறார். அவர்கள் நமக்காக ஆய்வு மூலமாக நிறுவிய பல்வேறு உண்மைகள் அறிவியல் பூர்வமாக இன்றைக்கு மெய்ப்பிக்கப்படுகிற சூழல் ஏற்பட்டுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று நாம் பெருமிதம் பேசிய பொழுது இவர்கள் கல்லும் மண்ணும் தோன்றும் முன் எப்படி வாளோடு தோன்றினார்கள் என்று ஒரு சிலர் ஐயம் தெரிவித்தார்கள். ஆனால் மாட்சிமை பொருந்திய தமிழக அரசுடைய இன்றைய அறிவிப்பு தமிழர் இரும்பு நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை கட்டியம் கூறி இன்றைக்கு நம்மிடத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். பாவாணருடைய வெறும் கனவு இரும்பை மட்டும் தமிழர்கள் காணவில்லை, முதன் முதலாக பொன்னையும் தமிழர் தான் கண்டான் என்கிறார். உலக நாகரிகத்தில் கிரேக்கம், லத்தீன் உள்ளிட்ட மேலை நாகரிகங்கள் கூட பொற்காலம் என்று வரையறக்கூடிய நிலை அவருடைய பொருளாதார மேம்பாடு, அவருடைய கலாச்சார மேம்பாடு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட பதம்தான் அவர்களுக்கு பொற்காலம். ஆனால் குமரிக்கண்ட தமிழன் பொன்னை கண்டுபிடித்தான் என்று நிறுவுகிறார். அது 50,000 ஆண்டு பழமையானது. குமரிக்கண்டம் இந்து மகாசமுத்திரத்தில் இன்றைக்கு மூழ்கி இருக்கிறது. பாவாணருடைய ஆய்வுகள் இன்றைக்கு நூல்களாக நம்மிடத்தில் அணிவகுத்திருக்கின்றன. எண்ணி பார்க்க வேண்டும். தொல்காப்பியம் போன்ற நிறைய இலக்கணங்கள், இலக்கியங்கள் நிறைய தோன்றுகிற பொழுதுதான் இலக்கணம் தேவைப்படும். ஒரு வரையறை இருக்க வேண்டும். ஒரு நதி இருக்கிறது, நதிக்கு கரையிலே என்று சொன்னால் அது காட்டாற்று வெள்ளம், அதற்கு பெயர். அது பன்னெண்டு காலம், அது இயற்கை என்பதால் பன்னெண்டு காலம் ஓடி ஓடி தனக்கான பாதையும் கரையும் அதுவே உருவாக்கி கொண்டது. ஆனால் மொழி அப்படி அல்ல. மொழிக்கு அவ்வப்போது கொண்டிருக்கிற அறிஞர் பெருமக்கள் அரண் செய்ய வேண்டும். அப்படி இன்றைக்கு இருக்கிற நவீன வடிவங்கள் அன்றைக்கு கிடையாது. அப்படியான நிலையில் நாம் பனை ஓலைகளை பயன்படுத்தி நம்முடைய செய்யுள்களை, நம்முடைய பாடல்களை, நம்முடைய வரலாற்றை பதித்து வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு நிலையிலும் அது படியெடுக்கப்பட வேண்டும். அப்படி இயலாத பொழுது அந்த இலக்கியங்கள் நம்மிடத்தில் இல்லாமல் போகும். அப்படி நீராலும் நெருப்பாலும் பல்வேறு இலக்கியங்கள் இல்லாத போன நிலையில்தான் தொல்காப்பியம் தோன்றுகிறது. தொல்காப்பியருடைய காலத்தில் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் தமிழர் மெல்ல அன்றைக்கு இந்த மண்ணுக்கு வந்தேறிய ஆரிய கலப்பால் மெல்ல மெல்ல தன்னுடைய நிலப்பரப்பை குறைத்துக் கொண்டது, சுருங்கியது. அப்படி நம் மொழியோடு மெல்ல மெல்ல புகுந்த வட எழுத்துக்கள், வட பண்பாட்டை தடுத்து நிறுத்தும் முகமாகத்தான் தொல்காப்பியத்தை இயற்றினார். அவர்கள் வட எழுத்து ஒரு ஈ என்று ஒரு பாடலை சொல்கிறார். ஒருவேளை நமக்கு அருகில் அவர் வாழ்கிறார்கள், அவர்களுக்கும் நமக்கும் உறவு இருக்கிறது. சில சொற்களை நாம் பயன்படுத்தலாம் என்றெல்லாம் இருக்க ஒரு வேளை இருந்தால் அவருடைய எழுத்தை பயன்படுத்தாமல் தமிழுடைய ஒளி வடிவிற்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும் என்று இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்று நான்கு வகைப்படுத்தி அந்த வடசொல் என்பது சமஸ்கிருதத்தை குறிக்கும். இந்த மொழியினுடைய அரண் அடிப்படையில் முதன் முதலாக தோன்றியது இன்றைக்கு உலகம் கொண்டாடக்கூடிய பொதுமறை திருக்குறள். தொல்காப்பியத்தினுடைய இலக்கண நெறிகளுக்கு உட்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவர் பெருந்தகை நமக்காக தமிழருடைய முதல் எழுத்து அகரத்தில் தொடங்கி நிறைவு எழுத்தான நகரத்தில் நிறைவு செய்கிறார் திருக்குறளை. வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று வகைப்பாடு. தமிழருடைய உறுதி பொருள் மூன்று: உலகம், உயிர், இயக்கம், பரம்பொருள். இப்படியான மூன்று நிலைகளை அடிப்படையாக வைத்துதான் அறம், பொருள், இன்பம் என்று திருக்குறளை இயற்றிருக்கிறார். அன்பின் ஐந்திணை என்று வழங்கக்கூடிய அகவாழ்வு, தலைவனுக்கும் தலைவிக்கும் நிகழக்கூடிய அகவாழ்வு குறித்து இருக்கக்கூடிய இன்பத்துப்பாலை மெல்லின எழுத்துக்கள் மிகுதியாக பயன்படுத்தி உருவாக்கியிருக்கிறார்கள். ஏன்னா அகவாழ்வு என்பது, இல்லற வாழ்வு என்பது மென்மையாக இருக்க வேண்டும். இதை அடிப்படையாக வைத்து மெல்லின எழுத்து அதிகம் ஆளப்பட்டிருக்கிறது. அரசு நடைமுறை, பொருளீட்டல், படைமாட்சி ஆகியன சற்று கடின நிலையில் இருக்க வேண்டும். ஏன்னா விதிமுறைகள் எப்பொழுதும் கடினமாக இருந்தால்தான் ஒழுங்கு மிகுந்த ஒரு சமூகம் இருக்க முடியும். இந்த பொருள் என்கின்ற பொருளதிகாரத்தை கசடதவர என்கின்ற வல்லின எழுத்துக்களை அதிகமாக ஆண்டு உருவாக்கியிருக்கிறார். அகவாழ்வு, அரசு முறை அல்லது அகத்துக்கு புறம்பாக இருக்கிற புறவாழ்வு, அதாவது பொருள் வாழ்வு, இந்த இரண்டுக்கும் ஒரு இணைப்பு சங்கிலியாக அறம் இருக்க வேண்டும். நீதி பரிபாலனம் அல்லது நேரிய ஒரு நெறிப்பாடு, இது அறம். அறத்திற்கு இடையில எழுத்துக்களை அதிகமாக பயன்படுத்தியிருக்கார்கள் என்று இன்னைக்கு ஒரு ஆய்வு முழுமையாக அதை நிரூபித்திருக்கிறது. எண்ணி பாருங்கள், தொல்காப்பியர் வழங்கிய வரைமுறைப்படி திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவருக்கு அவர் காலத்தில் இருந்த வட எழுத்துக்கள் தெரியாமலா இருந்திருக்கும்? வட எழுத்து சொற்கள் இல்லாமல் இருந்திருக்குமா? ஆனால் அவர் அதை பயன்படுத்தவில்லை. காரணம், நீண்ட நெடிய மரபுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு சொந்தக்காரர். முதல் மாந்தன் பேசிய மொழி எதிர்காலத்தில் பேசவும் படும். அன்று நான் தூய தமிழை அவர்களுக்கு தர வேண்டும் என்று அவர் இந்த எழுத்துக்களை பயன்படுத்தவில்லை. நினைத்து பாருங்கள், நாம் ஏதேனும் ஒரு சிறிய ஒரு நடவடிக்கையை, ஒரு செயல்பாட்டை செய்தோம் என்றால் நம்முடைய அடையாளம், நம்முடைய ஊர், நம்முடைய பெயர், ஏதேனும் ஒரு வகையில் நம்மை ஆளக்கூடிய அரசர், இப்படி ஏதேனும் ஒரு வடிவத்தை நல்ல அதை வைத்து விடுவோம். ஆனால் ஒரு நாகரிகம் என்பதும் பண்பாடு என்பதும் ஒழுக்கம் மிகுந்த வாழ்வு என்பதும் மனித குலத்துக்கு சொந்தமானது. அதை நான் என்னுடைய அடையாளத்தில் கொள்ள மாட்டேன். ஆனால் என்னுடைய அடையாளம் இருக்கும்.
என்று அவர்கள் முடிவெடுத்து அப்படி நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். 1330 குறள்கள் அரும்பெரும் குறள்களில் தமிழ் என்கின்ற பதம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தாமரை கண்ணால், செய்யாள் என்று பழமையான நம்முடைய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று நாம் வரையறை செய்திருக்கிறோமே, இதனுடைய சாயல்கள் ஒன்று இரண்டு உண்டு. ஆனால் அவருடைய அடையாளத்தை அவர் சொல்லவில்லை, அவர் ஊரை சொல்லவில்லை. ஒருவேளை அவருடைய அடையாளத்தை சொல்லியிருந்தால் இன்றைக்கு திருக்குறள் என் பகுதிக்கு மட்டும்தான் சொந்தம், என் மாவட்டத்திற்கு மட்டும்தான் சொந்தம் என்றெல்லாம் ஆகியிருக்கும். ஆனால் தொல்லியல் துறை பல்வேறு வகையில் பாடுபட்டு வள்ளுவன் பிறந்தது கன்னியாகுமரிக்கு அருகில் இருக்கக்கூடிய வள்ளுவன் துறை என்கின்ற இடத்தை கண்டறிந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அது குமரி கண்டத்தினுடைய தொடர்ச்சி. மெல்ல வடக்கு பக்கம் சென்றால் மெல்ல மெல்ல நம்முடைய மொழியினுடைய ஆளுமை சற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த நிலையில் தமிழுடைய பெரிய அறிவு செல்வமாக கூடிய திருக்குறளுக்கு இடையில் ஒரு நெருக்கடி இருந்தது. பல்வேறு சமய பூசல்களின் காரணமாக திருக்குறளுடைய சொற்கள் எல்லா இலக்கியத்திலும் இருக்கிறது. திருக்குறளுடைய பழமையை நம்முடைய மறைமலையடிகளார் தலைமையில் ஆய்ந்த பொழுது ஒவ்வொரு எந்தெந்த இலக்கியங்களில் திருக்குறள் ஆளப்பட்டிருக்கிறது என்கின்ற வரைமுறைப்படி மெல்ல மெல்ல தன்னுடைய ஆய்வுகளை பின்னோக்கி நகர்த்தி பார்க்கிறார்கள். அப்படி சிலப்பதிகாரத்திலும் திருக்குறள் ஆளப்பட்டிருக்கிறது. நால்வர் பெருமக்கள் பாடிய தேவார திருவாசகத்திலும் ஆளப்பட்டிருக்கிறது. வைணவ இலக்கியமாக இருக்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தத்திலும் அதனுடைய சாயல் இருக்கிறது. இப்படி இருக்கிற நிலையை மெல்ல மெல்ல நகர்த்தி 2031 ஆண்டுகளுக்கு முன்னதாக, அதாவது ஆங்கில ஆண்டுகளுக்கு முன்னதாக 31 ஆண்டை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு வரையறை உருவாக்கினார். அப்படி 2000 ஆண்டு பழமையான திருக்குறளுக்கு எல்லிஸ் அவர்கள்தான் முதன் முதலாக ஓலைச்சுவடியிலிருந்து நவீன தாளுக்கு மாற்றுகிறார்.
அவர் தமிழ் படிக்கிறார். தமிழ் படிக்கிற பொழுது தமிழுடைய வனப்பில் தன்னை மறக்கிறார். இந்த அளவுகோலில் நான் மாற மாட்டேன் என்று சொல்லி எல்லீஸ் என்கின்ற தன்னுடைய ஆங்கில உச்சரிப்பை எல்லீசன் என்று தமிழ்படுத்துகிறார். அவருடைய முயற்சியால் மெல்ல வெளிவந்த திருக்குறள் அதற்கு முன்னதாகவே 1812இல் திருநெல்வேலி அம்பலவாண கவிராயர் அவர்களால் பதிப்பிக்கப்பட்டது. இப்படியான திருக்குறளுடைய வரலாறு மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கு குமரி மண்ணில் நெடுந்துயர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளுவருக்கு நாம் பொன்விழா எடுத்திருக்கிற நிலையில் இருக்கிறோம். நாம் பல்வேறு கருத்துக்களை தொகுத்துதான் இந்த இடத்திற்கு வந்தோம். ஆனால் காலத்தின் அருமை கருதி நாம் இந்த அளவில் நம்முடைய உரையை நிறைவு செய்கிறோம். ஒரு நூலகம் திறக்கப்படுகிற பொழுது ஒரு சிறைச்சாலை மூடப்படும், சிறை கதவுகள் மூடப்படும் என்கின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தமிழரசுடைய ஆகச்சிறந்த நடவடிக்கையாக இருக்கக்கூடிய புத்தக திருவிழாவில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பள்ளி கல்வித்துறையின் சார்பிலும் ராசிபுரம் தமிழ் கழகத்திற்கு வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி பாராட்டி இடம் வாங்குகிறேன். நன்றி, வணக்கம்.